வணக்கம். நாகை மாவட்டம் சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நேராக நாகூர் தர்காவிற்குள் நுழைந்து செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி நாகூர் தர்காவிற்கு சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்தே துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திருச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
அந்த இதற்காக
இதற்காக நேற்று முன்தினம் இரவு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திருச்சி மாவட்டம் சென்றார். அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டம் சென்றார். அந்த வகையில் நேற்று தினம் நாகை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக அரசு நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாது பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளிலும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டார்.
இதற்கு
இதற்கிடையே நேற்று தினம் நாகை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திடீரென நாகை மாவட்டத்தில் உள்ள நாகூர் தர்காவிற்கு விசிட் அடித்து ஆய்வுப் பணியை மேற்கொண்டார்.
அதாவது
அதாவது நாகூர் தர்காவின் சந்தனக்கூடு விழா வரும் டிசம்பர் முதல் வாரம் தொடங்க உள்ளது.
நாகூர்
நாகூர் சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தமிழ்நாடு மட்டுமின்றி உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அனைத்து தரப்பு மக்களும் கூடுவது வழக்கம்.
எப்பொழுதும்
இதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் அரசு சார்பில் செய்து கொடுக்கப்படும்.
அந்த
அந்த வகையில் தற்பொழுதும் அரசு சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் நாகை மாவட்டம் சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நாகை மாவட்டத்தில் உள்ள நாகூர் தர்காவிற்கு திடீர் விசிட் அடித்து சந்தனக்கூடு திருவிழாவிற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார்.
அப்போது
அப்போது வரக்கூடிய மக்களுக்கு ஏற்ப குடிநீர் வசதி, உணவு வசதி, தற்காலிக மருத்துவ முகாம்கள், தகவல் பலகைகள் அமைப்பது உள்ளிட்ட பணிகள் குறித்து அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் தர்கா அறங்காவலர் குழுவிடம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கேட்டறிந்தார்.
தகவல் மேலும்
மேலும் நாகூர் தர்காவின் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்.
பின்னர்
பின்னர் நாகூர் சந்தனக்கூடு திருவிழா சிறப்பாக நடைபெற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் வாழ்த்து தெரிவித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்.
பொதுவாக
பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இதுபோன்ற வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களுக்கிடையே திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வது வழக்கம். அதேபோல் தற்போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் தனது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களுக்கு மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்தே சென்னை மட்டுமின்றி தொடர்ந்து பல்வேறு வெளி மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நேற்றைய தினம் நாகை மாவட்டம் சென்ற நிலையில் திடீரென அங்குள்ள நாகூர் தர்காவிற்கு விசிட் அடித்து சந்தனக்கூடு திருவிழாவிற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.